தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்னு. நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன். எரேமியா ஒன்னு அஞ்சு. இப்படி தாயின் கருவுல நம்மை பார்த்த, நம் மீது திட்டத்தை வைத்த, இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பி வைத்திருக்கிற நம் பிதாவாகிய கர்த்தருக்கு வேதத்துல எவ்வளோ நாமங்கள் இருக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ஒவ்வொரு நாமங்களின் அர்த்தத்தை பத்தியும் பார்க்க போறோம். Welcome to minute ministry channel. என் பெயர் செலின். வாங்க கர்த்தருடைய நாமங்களை பத்தி பார்ப்போம். யெகோவா இருக்கிறவராகவே இருக்கிறவர். எலோஹிம் வல்லமை வாய்ந்தவர். அடோனாய் எஜமானன். யெகோவா ஈரே கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார். யெகோவா ராஃபா குணமளிப்பவர். யெகோவா நிசி வெற்றி தருபவர். யெகோவா ஷாலோம் சமாதானம் தருபவர். யெகோவா ரோஹி வழி நடத்துபவர். யெகோவா சித்கேனு நீதியான கர்த்தர். யெகோவா ஷம்மா நம்முடன் இருப்பவர். எல்ஷடாய் பரிபூரண வல்லமையுடையவர். எல் எல்யோன் உயர்ந்த தேவன். எல் ரோயி காணும் தேவன். எல் ஓலாம் நித்திய தேவன். எல் கிபோர் பராக்கிரமமான தேவன். யெகோவா சபாயோத் சேனைகளின் கர்த்தர். யெகோவா மிபால்டி என்னை ரட்சிப்பவர். யெகோவா மெகாதேஷ்கேம் பரிசுத்தப்படுத்தும் தேவன். யெகோவா சகேனு மகிமையுடைய தேவன். யெகோவா ஹோஷேஹா விடுவிப்பவர். எல் பெரக் முறியடிக்கும் தேவன். எல் பெரி உடன்படிக்கை தேவன். எல் ஆர்னே ஒளியாகிய தேவன். ஹேலியோன் எல்லாவற்றிற்கும் மேலான ராஜாவான தேவன். பந்தோக்ராதோர் சர்வ வல்லமையுடையவர். ஆல்பாவும் ஒமேகாவும் ஆரம்பமும் முடிவுமானவர்.
இன்னும் அநேக நாமங்கள் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு பெயர்கள் உண்டு. அநேக பெயர்கள் பைபிளில் இருக்கு. அதில் கொஞ்சம் மட்டும்தான் நான் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நாமங்களில் உங்களுக்கு எந்த நாமம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிருக்கீங்க, இல்லை ரொம்ப கஷ்டமாக ஒரு இடத்துல யார்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்ல முடியாத துயரத்தில் நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டுருக்கீங்கன்னா, கர்த்தருடைய நாமம் இவ்வளோ நாமங்கள் அவ்வளோ அர்த்தம் நிறைந்ததா, அவ்வளோ ஆறுதலுடையதா இருக்குது. இந்த நாமங்களை நினைத்து ஜெபம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறி நீங்க சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த வாழ்க்கை வாழ நான் உங்களுக்காக கர்த்தரிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.